Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்களுக்காக ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? டிஜிட்டல் பிரிண்ட்ல ஸ்டோன் வச்சு உங்களுக்காக கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே ஒரே ரேஞ்ச் தான். ஓகேங்களா? ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ரேட் எல்லாமேன்றதை என்னன்றதை நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஐ மீன் ஹோல்சேலுக்கு என்ன ரேட்டு, சிங்கிளாக எடுத்தால் என்ன ரேட் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் தான். ஓகேங்களா? நந்தினியில் நம்ம பார்த்துருப்போம். அதில் டிஜிட்டல் பிரிண்ட்னு நம்ம ஏகப்பட்ட அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இது ஸ்டோன் வச்சு வரும். டிஜிட்டல் பிரிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் சைடு நல்லா கலர்ஃபுல்லாக வரும், பேக் சைடு கொஞ்சம் ஒயிட் சைடாக இருக்கும். ஸோ இதான் வந்து டிஜிட்டல் பிரிண்ட். அதே மாதிரி கிளாத் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது 850 ரேஞ்ச் வரும். அதே ஒரு 5 சாரி எடுக்கும்போது ஒரு சாரிக்கு 50 ரூபா கம்மியாகும். அதே ஒரு 8 எடுக்கிறீங்கன்னா 80 ரூபாய் கம்மியாகும். ஸோ இதான் அவங்க ப்ரைஸ் ரேட். ஓகேங்களா? ஸோ இது பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து நான் வாட்ஸ்அப்லேயே எல்லாமே அப்டேட் பண்ணுவேன், நீங்கள் அதிலே பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் ரெண்டு பிராண்டு வந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா நந்தினியில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியில். ஸோ ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ஒரே ரேஞ்ச் தான். அதே மாதிரி ப்ளவுஸ்லாம் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். எல்லா சாரியுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பொறுமையாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு அதிகமான ரேட்லாம் நான் சொல்லலை, ரொம்ப சீப்பான ரேட் தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள் டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் சொல்லுவாங்க. ஸ்டோன் இல்லாமலே உங்களுக்கு அவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. பட் நான் உங்களுக்கு ரொம்ப சீப்பான ரேட்டு தாங்க சொல்கிறேன். ஸோ அவ்வளோ கம்மியாக நான் உங்களுக்காக தந்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும் நம்ம எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ இது ரெண்டு, மூணாவது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நந்தினியில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கப்புறமா லக்ஷ்மியில் பார்க்கலாம். லக்ஷ்மி பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளாத்தும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இருந்தாலும் நம்ம நந்தினி தான் வந்து அதிகமாக எடுத்திருக்கோம். அதனால் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இதிலே பார்த்துடலாம். ஓகேங்களா? பாருங்களா, சூப்பராக இருக்கா? பெருநாளுக்கு போட்டிருந்தா வேறு மாதிரி போயிருக்கோம், தாமதம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? பாருங்களா, ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி பார்க்குறதுக்கு. சாரி கீழேலாம் உங்களுக்கு ஸ்டோன்லேயே கொடுத்துருப்பாங்க. சரிதா? உங்களுக்கு கிளியராக தெரியும். கேமரா வியூவும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெட்டராக கொண்டு வந்திருக்கேன். கிளியராக தெரியும் தான் நினைக்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரண்ட் வியூ மட்டும் நம்ம குயிக்காக பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா டைம் போயிட்டே இருக்கும், நிறைய பேருக்கு பொறுமை இருக்காது. பாருங்க, இதான் வந்து சாரியோட லுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. லைட் க்ரீன் ஷேடில் சூப்பராக இருக்கா? இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
எல்லாத்துக்குமே எனக்கு ஃப்ளோட் பண்ணுற ஒர்க் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே, உங்களுக்காக ஒரு நல்ல வியூ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்களும் பார்த்து எடுப்பீங்க. நம்மளுடைய ஒர்க்கே தானே, என்ன சொல்கிறது. அடுத்தடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு பிடிச்சதை எடுப்பாங்க. சூப்பராக இருக்குல்ல டிசைனை பாருங்களேன். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா தெரியுதா உங்களுக்கு? இருந்தாலும் ஒன்ஸ் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சென்டர் வியூ இப்படிதான் இருக்கும். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது வந்து உங்களுக்கு ஒயிட் ஷேடாக தான் இருக்கும். இந்த சைடு தான் உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லான பிரிண்டில் கொடுப்பாங்க. ஓகே, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியில் பார்க்கலாம். லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா நான் முதல்ல ஆச்சரியப்பட்டதே வந்துட்டு இந்த கிளாத்து தான். தொட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நந்தினியில் பார்த்தீங்கன்னாக்க டிசைனாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. லக்ஷ்மியில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி அதிகப்படியான ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த பார்டர் லைனிங் ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, சாரி உள்ள ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மெயினான விஷயம் இந்த கிளாத்து தான். இந்த கிளாத் வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க, எந்த சாரியோடையும் கம்பேர் பண்ண முடியாது. அவ்வளோ சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது எப்படி சொல்றது, இது நாள் வரைக்கும் நான் இப்படி குவாலிட்டி எடுக்கல. ஐ மீன் இந்த சாஃப்ட்னஸ் இப்படி தொடும்போதே வந்து உங்களுக்கு அப்படி பளபளன்னு இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக கொடுத்துருக்காங்க லக்ஷ்மியில். ஓகே, அடுத்து ரேட் உங்களுக்கு குழப்பமா இருந்துச்சுன்னா அகைன் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா 850, ஓகேங்களா? சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது 850, அதே ஒரு 5 சாரியாக எடுக்கும்போது 800 ரேஞ்சில் வரும். அதே ஒரு 8 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கம்மியாகும், எவ்வளோ ஒரு 30 ரூபா ரேஞ்ச் கம்மியாகும். அப்படின்னா 780 இந்த ரேட் வரைக்கும் வரும், ஓகேங்களா? அதுவே நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் நான் கம்மி பண்ணுவேன். ஸோ இது வந்து நான் சொல்கிறது மிடில் ரேஞ்சில் வர அந்த ஹோல்சேலுக்கான ரேட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், நானும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிடுவேன் அப்பப்போ. அதனால் வந்து நான் திரும்ப உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா வெறும் 850. ஸோ நல்ல ரேஞ்சு தானே 850ன்றது. நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணி பாருங்களேன், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி இது எவ்வளோக்கு விற்கலான்னு கேட்டால் என்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து 950க்கு நீங்கள் விற்றுக்கலாம். வெளியில் வந்துட்டு இன்னும் அதிகமாக கூட விற்க தான் செய்கிறாங்க. பட் உங்களுடைய சாய்ஸ் தான், நீங்கள் எவ்வளோ நாளும் விற்றுக்கோங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாரி ரொம்ப அழகாக இருக்கும், குறையே சொல்ல முடியாது.
ஓகே, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அப்படி மேலே மேலே ஓப்பன் பண்ணி போடுறேன். ஸோ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா தரைக்கு வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேவா? இப்போ அடுத்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, அடுத்த சாரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ப்ளவுஸை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த டிசைனை அப்படியே சின்னதாக்கியிருக்காங்க. இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு டிசைன், இது ப்ளவுஸு. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. ஐவா, சூப்பராக இருக்குல்ல? ஓகே, இது ஃபுல் கலரும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் இந்த கலெக்ஷன்ஸ் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பெட்டராக காமிச்சிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியான முறையில் ரொம்பவே எல்லாருக்குமே கையில் கட்டுற மாதிரி எந்த ஒரு அதிகமான அமௌண்ட் எதுவுமே கொடுக்காம போதுமான அளவுக்கு சூப்பரான ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. Okay, thank you friends.